ஒரு சம்பவத்தை பாருங்கள் முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பில் ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டாவது நபிமொழி அல்லாஹு அழைத்து என்ன நினைத்தாய் என்று கேட்பானாம் அவன் சொல்லுகிறான் உன்னை நான் விசுவாசித்தேன் தூதரை நம்பினேன் வேரத்தை ஒப்புக்கொண்டேன் இந்த நாளை அஞ்சினேன் ஆகவே தொழுதேன் நோன்பு வைத்தேன் ஜகாத்து கொடுத்தேன் ஹஜ்ஜுக்கு சென்றேன் தர்மமும் செய்தேன் என்று சொல்லப்படும் உடனே அல்லாஹ் அவனை தனியாக ஒரு இடத்திலே நிப்பாட்டுவான் இதே போல அவனுடைய சதைகளையும் அவனுடைய தோள்களையும் அவனுடைய எலும்புகளுக்கும் அல்லாஹு தாலா கட்டளை பிறப்பிப்பான் பேசுங்கள் என்று பேசினால் அவன் செய்த இபாதத்துகள் உண்மை ஆனால் அவன் முனாஃபி மக்களுக்காக வேண்டிய அந்த இபாதத்தை செய்தான் உடனே அந்த மனிதன் பதறுகிறான் அப்பொழுது அல்லாஹ் பயன்படுத்துகிற வார்த்தை